மேட்சிங்கான வேஷ்டி சேலை மற்றும் குவாலிட்டியான ஷர்ட்ஸ் அண்ட் ட்ரௌசர்ஸ் அஃபோர்டபுள் பிரைஸ்லயும் வாங்க மதுரை யாஸ்கோவுக்கு வாங்க. இது தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து முன்னணி கடைகளிலும் கிடைக்கும்.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். மீண்டும் ஆளுங்கட்சியாக வரணும்னா, ஆட்சி பொறுப்புக்கு வரணும்னா சிறந்த எதிர்கட்சியாகவும் செயல்படணும், எதிர்கட்சிகளை இறங்கியே அடிக்கணும், இன்னொரு பக்கம் சொந்த கட்சிக்குள்ளார தன்னுடைய நாற்காலியையும் உறுதிப்படுத்திக்கணும். ஸோ டோட்டலாவே தன்னுடைய கேமை மாற்றி ஆட தொடங்கி இருக்கிறார் எடப்பாடி அப்படிங்கிறாங்க அவருடைய நெருக்கமான ரத்தத்தின் ரத்தங்கள். இதை ஒட்டி சப்போர்ட்டும் வருது, இன்னொரு பக்கம் விமர்சனங்களும் வருது. ஆனாலும் திமுகவுடைய நகர்வுகளை வைத்தும் சொந்த மாவட்டத்துக்குள்ளாரையும் சில ஆட்டத்தை மாத்தி ஆடத் தொடங்கி இருக்கிறார் அப்படிங்கிறாங்க. மைத்துனரை களமிறக்குவதாகட்டும், இன்னொரு பக்கம் ஆழம் பார்க்கும் எடப்பாடி வாரிசு அப்படின்னு நிறைய சமாச்சாரங்கள் பரபரப்பை கூட்டி கொண்டிருக்குங்க. என்ன நடந்துகிட்டு இருக்கு அதிமுகவில்? எடப்பாடியுடைய கணக்குகள் தான் என்ன? இதுதான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். டார்கெட் ஸ்டாலின், எடப்பாடியின் டெய்லி அசைன்மெண்ட். இன்னும் பத்தொன்பது அமாவாசை தாங்க இருக்கு. அடுத்த சட்டமன்ற தேர்தலில் திமுகவை தோற்கடிச்சு மீண்டும் அதிமுக ஆட்சி பொறுப்புக்கு வரணும், அதனால தீயா வேலை பார்க்கணும் அப்படின்னு புது புது அசைன்மெண்ட்டுகளையும் கொடுக்க தொடங்கியிருக்காரு அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி கே பழனிசாமி. ஏற்கனவே பல அமாவாசைகளை நம்ம பார்த்துட்டோம், ஆனாலும் பெருசா பலன் இல்லையே அப்படிங்கிற முணுமுணுப்புகளும் உள்ளுக்குள்ள இருந்து வந்துட்டு இருக்கு. ஏங்க, கடந்தது கடந்ததா இருக்கட்டும், இனி ஃபியூச்சரை பார்ப்போம், இறங்கி வேலை பாருங்க, நான் பார்த்துக்கிறேன், நான் இருக்கேன் அப்படிங்கிற ரீதியில தட்டி கொடுத்திருக்கிறாரு எடப்பாடி அப்படிங்கிறாங்க மேற்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய அவருக்கு நெருக்கமான ரத்தத்தின் ரத்தங்கள். அந்த வகையில தான் டார்கெட் சிஎம், டார்கெட் டிஎம்கே அப்படிங்கிற அடிப்படையில தினந்தோறும் அவங்கள மக்கள்கிட்ட அம்பலப்படுத்தி கொண்டே இருக்கணும் அப்படின்னும், அதாவது முக்கியமா சமூக வலைதளங்கள்ல தொடர்ந்து அவர்களுடைய தவறுகளை மக்கள்கிட்ட அம்பலப்படுத்தி கொண்டே இருக்கணும் அப்படின்னு தகவல் தொழில்நுட்ப அணிக்கும் அசைன்மெண்ட்டுகள் போயிருக்கு. இன்னொரு பக்கம் வாய்ப்பு கிடைக்கிறப்பெல்லாம் இறங்கி ஆர்ப்பாட்ட அரசியலை தீவிரப்படுத்தணும் அப்படின்னு அந்த வகையில தான் இப்ப chennai யில மெரினாவில் அரங்கேறிய air show, விமானப்படையுடைய air show, அதுல பத்துல இருந்து பதினைந்து லட்சத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் திரண்டிருந்தாங்க இல்லையா? கிட்டத்தட்ட ஐந்துக்கும் மேற்பட்டவங்க உயிரிழந்தாங்க, எக்கச்சக்கமானவங்க பாதிக்கப்பட்டு அதாவது மயக்கம் அடைஞ்சு சிகிச்சை எல்லாம் பெற்றிருந்தாங்க இல்லையா? இதுல குடிநீர் வசதி, கழிப்பிட வசதி, போக்குவரத்து வசதி உள்ளிட்ட எதுவுமே சரியா தமிழ்நாடு அரசாங்கம், திமுக அரசாங்கம் செய்து தரல, அவங்களுடைய தவறு தான் இத்தனைக்கும் காரணம் அப்படின்னு பல்வேறு விமர்சனங்களும் வந்த வண்ணம் இருக்கு. அதே நேரத்துல திமுக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் இல்லைங்க, விமானப்படை அவங்க கேட்டுக்கிட்டதை விட நாங்க அதிக அளவுல செஞ்சு கொடுத்தோம், வெயில் தாக்கத்தால தான் உயிரிழந்தாங்க சிலர், இதுல எந்த விதமான அரசியலும் கலக்க வேண்டாம் அப்படின்னும் திமுக தரப்புல இருந்தும் பதிலடிகள் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்குங்க. ஆனாலும் ஐந்து பேருடைய உயிரிழப்புக்கு திமுக அரசாங்கத்துடைய அலட்சியமே காரணம் அப்படின்னு கடும் விமர்சனங்களை பதிவு செஞ்சிருக்காரு எடப்பாடி.
இன்னொரு பக்கம் விலைவாசி ஏற்றம், சொத்து வரி உயர்வு உள்ளிட்ட மக்கள் அன்றாட சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள், சட்டம் ஒழுங்கு சிக்கல், போதைப் பொருட்களுடைய புழக்கம் தமிழ்நாட்டில் அதிகரிச்சிருச்சுன்ட்டு இப்படியான விஷயங்களை தொடர்ந்து அறிக்கைகள், கண்டன அறிக்கை வெளியிடுவது, அதே நேரத்துல தொடர்ந்து ஆளும் அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம், போராட்ட அரசியலை தீவிரப்படுத்துவது. இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு மூலையில் தினந்தோறும் அதிமுக திமுக அரசாங்கத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தணும். அடுத்து வரக்கூடிய பத்தொன்பது மாதங்களிலும் இதை தீவிரமாக முன்னெடுத்தா வேர்வரை அதிமுக மக்களுடைய மனசுலையும் இடம் பிடிக்கும், திமுகவையும் அம்பலப்படுத்திடலாம். தேர்தல் நெருங்குறப்ப திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளும் கூட்டணி கட்சிகளும் நம்ம பக்கம் வரலாம் அப்படின்னு எக்கச்சக்கமாக ரூட்டு போட்டு கொடுத்திருக்காரு எடப்பாடி. சோ இனி ஆட்டமே வேற வகையில இருக்கும் அப்படிங்கிறாங்க அவருக்கு நெருக்கமான ரத்தத்தின் ரத்தங்கள். சரிங்க, இவரும் பல முறை இப்படி ரூட்டெல்லாம் போட்டு கொடுத்துட்டாரு. ஆனா எதுவுமே நேரா தலைமைச் செயலகத்துக்கு போற மாதிரி இல்லையே, பல சமயம் யூட்டன் போட்டு அதே இடத்துக்கு வந்த மாதிரி இல்லை இருக்கு அப்படிங்கிற முணுமுணுப்புகளும் உட்கட்சிகள இருந்து வராம இல்லைங்க. ஏன் சேலத்துக்கு அமைச்சர் பதிலடியாக மைத்துனரை களமிறக்க எடப்பாடி திட்டம், முட்டுக்கட்டை போடும் மாசேக்கள். அதிமுகவில் சமீப காலமாக முணுமுணுப்பு சத்தங்களும் உட்கட்சிக்குள்ளார அதிகரிக்குது இல்லையா? அதுக்கு முதன்மையான காரணமாக பிரதான எதிர்க்கட்சியாக வலிமையோடு செயல்படாம இருக்கிறது. இன்னொரு பக்கம் பிரிஞ்சிருக்கிறவங்களாம் ஒன்னா சேர்ந்தா அதிமுக வலுப்பெறும் அப்படின்னு பல்வேறு மாஜிக்கள் அந்த விஷயத்தை ஓங்கி ஒழிப்பது, தொடர்ந்து ஆர்ப்பாட்ட அரசியல் உள்ளிட்ட பலவற்றுக்கும் தங்களுடைய வைட்டமின் பாவை வெளியில எடுக்காம இருக்கக்கூடிய பெரும்பாலான மாஜிக்கள், மாசேக்கள், இப்படி பல விஷயங்களும் ஓடிக்கொண்டிருக்கு. இதுல முக்கியமா வலுவாக இருக்கக்கூடிய மேற்கு மண்டலத்திலிருந்தே பல்வேறு முணுமுணுப்புகளும் வர, இன்னொரு பக்கம் மேற்கு மண்டலத்தை மையமிட்டு திமுகவும், ஏன்னா அவங்க வீக்காக இருக்காங்க இல்லையா, சோ அங்க வலுவாக்கணும் அப்படின்னு சில நகர்வுகளை தீவிரப்படுத்தியிருக்காங்க. அதுல ஒன்று, பிணையில வெளியில வந்த திரு செந்தில் பாலாஜிக்கு மறுபடியும் அமைச்சரவையில இடம் கொடுத்தது, அதே துறையை கொடுத்தது. இப்ப கோவை பொறுப்பாளராகவும் அவரை நியமிச்சிருக்கிறது. இந்த பின்னணிகளை அடுத்த காணொலியில விரிவாக பார்க்கலாம், அவங்களுடைய அசைன்மெண்ட் என்னன்னு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அதிமுக மிக வலுவாக இருக்கக்கூடிய சேலம் மாவட்டம், அங்க பதினோரு சட்டமன்ற தொகுதிகள் இருக்குன்னா அதுல ஒரே ஒரு தொகுதியில மட்டும்தான் திமுக வெற்றி அடைஞ்சது. போன தேர்தலையும் அதே போலதான் ஒரே தொகுதியில தான், வடக்கு தொகுதியில மட்டும்தான் வெற்றி அடைஞ்சிருந்தாங்க. ரெண்டு முறையும் வெற்றி அடைஞ்ச மத்திய மாவட்ட செயலாளரும் வழக்கறிஞருமான திரு ராஜேந்திரன் அவரை இந்த முறை அமைச்சராக்கியிருக்காரு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின். ஏன்னா முன்னாள் முதலமைச்சருடைய ஒரு மாவட்டத்துல இப்ப அமைச்சர் பொறுப்பு போடுவதன் மூலமாக அவருடைய ஆதிக்கத்தை குறைக்க முடியும், திமுகவை வலுவாக்கணும் அப்படின்னு இந்த முக்கியமான நகர்வை முன்னெடுத்திருக்கிறாரு ஸ்டாலின் அப்படிங்கிறாங்க திமுக சைடில் இருக்கக்கூடிய உடன்பிறப்புகள். இதை ஒட்டி தான் சொந்த மாவட்டத்துக்குள்ளாரே நம்ம கோட்டையில ஓட்ட விழுந்துடக்கூடாது, இது நம்முடைய கோட்டை தான் என்பதை நாம நிரூபிச்சே தீரணும் அப்படின்னு தன்னுடைய ஆட்டத்தையும் மாத்தி ஆட தொடங்கியிருக்காரு எடப்பாடி அப்படிங்கிறாங்க அவருக்கு நெருக்கமான சில மாஜிக்கள். அதுல முக்கியமா சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நான்கு சட்டமன்ற தொகுதிகளை தனியாக பிரித்து தன்னுடைய மைத்துனரான சங்ககிரி திரு வெங்கடேஷ் வசம் ஒப்படைக்கவும் எடப்பாடி திட்டமிட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு முக்கிய தகவலுங்க. இந்த சங்கதி அரசல் புரசலா தெரிஞ்சுதான் ஏனைய மாவட்ட செயலாளர்களான திரு இளங்கோவனும் சரி, திரு வெங்கடாசலமும் சரி, அவங்க டீம் ரொம்பவே கொதிப்புல இருக்காங்க அப்படின்னு கூடுதல் தகவலுங்க. ஏன் இப்படியான விஷயங்கள் ஆலோசிக்கப்பட்டது அப்படின்னா, ஒரு மாசேவான திரு வெங்கடாசலம் அவருக்கும் கட்சியில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பொறுப்பாளர்கள் நிர்வாகிகளுக்கும் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் பெருசாக சரியில்லை, நல்ல நெருக்கமான நெட்வொர்க் இல்லை, முட்டல் மோதல்களும் மாவட்டத்துக்குள்ளார அதிகரிச்சிருக்கு. போதாததற்கு ஏதாவது ஒரு பஞ்சாயத்தை இழுத்துட்டு வந்துட்டே இருக்காங்க. எந்த அளவுக்குன்னா கூவத்தூர் விவகாரத்தை ஒட்டி மாசே பேசுனதும் கூட அப்ப பரபரப்பானது. ஏதோ ஒன்று அவர் பாட்டுக்கும் உளறிட்டாரு. அதுக்கப்புறம் தலைமை கண்டித்தது, கொஞ்சம் அப்படியே அமைதியானாரு. இருந்தாலும் முழுமையாக அவர் திருந்தின மாதிரி இல்லைங்க அவங்க டீமு. அப்புறம் புறநகர் பார்த்தோம்னா திரு Elangovan அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஓமலூர் ஆகட்டும், எடப்பாடி, சங்ககிரி, மேட்டூர் இந்த தொகுதிகளாகட்டும் கட்சி பெருசாக வலுவா இல்லைங்க. சட்டமன்ற தொகுதிகளை நம்ம கைப்பற்றி இருந்தாலும் அப்ப கூட்டணியில பாமகவும் இருந்தாங்க. இந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் டோட்டலா தோல்வியை சந்திச்சது அதிமுக. சட்டமன்ற தொகுதிக்குள்ளாரையும் அதிமுக கொஞ்சம் கொஞ்சமாக பலகீனம் அடைஞ்சுக்கிட்டும் இருக்குங்க. இங்க கட்சியை வலுவாக்கக்கூடிய வேலைகளை தீவிரப்படுத்த கிடையாது இவர்கள். முக்கியமா உட்கட்சிக்குள்ளாரியே நிறைய அதிருப்திகள் வெளிப்பட்டு கொண்டிருக்க அந்த அளவுக்கு இவங்க குடைச்சல்களும் கொடுத்துட்டு இருக்காங்க. சோ இப்படியான தகவல்கள்லாம் தலைமையுடைய காதுக்கு எட்ட உட்கட்சிக்குள்ளாரியே எக்கச்சக்கமான பஞ்சாயத்து, ஏற்கனவே இருக்கக்கூடியவர்களும் தீவிரமாக செயல்படுவது இல்லை. இன்னொரு பக்கம் சேலம் மாவட்டத்தை மேற்கு மண்டலத்தை டார்கெட் வைத்து ஆளும் திமுக தீவிரமாக காய்களை நகர்த்தி வருகிறது. சொ இப்படி வெவ்வேறு வடிவங்களை பிரச்சனைகளும் பஞ்சாயத்துகளும் வர சொந்த மாவட்டத்தை தக்க வைத்து கொள்ளவோ தன்னுடைய வலுவான பிரதேசத்தை மேலும் வலுவாக்கி கொள்ளவோ இப்படியான ஒரு நகர்வை, அதாவது மைத்துனரை கொண்டு வரலாமாங்கிற நகர்வை தீவிரப்படுத்தியிருக்காங்க எடப்பாடி தரப்பு அப்படிங்கிறாங்க அவரோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய இதே மண்டலத்தில் இருக்கக்கூடிய சில சீனியர் ரத்தத்தின் ரத்தங்கள். இதை ஒட்டி விளக்கம் கேட்க நம்முடைய சேலம் செய்தியாளர் தம்பி ஜான் கென்னடி அதிமுகவுடைய அமைப்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான திரு செம்மலை அவரை தொடர்பு கொண்டு என்ன அப்படின்னு விசாரிச்சிருக்காரு. கட்சியில மாவட்டங்கள் பிரிக்கப்படுவது நிர்வாக வசதிக்காகவும் முக்கிய கட்சி நிர்வாகிகளுக்கு வாய்ப்பு கொடுக்கவும் தாங்க. இரண்டு தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளரை நியமிக்கிறது அப்படிங்கிறது கட்டாய விதிமுறையெல்லாம் கிடையாது, நிலைமைக்கு தக்கவாறு முடிவெடுக்கப்படுது. சேலம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இப்ப இருக்கக்கூடிய அமைப்பு முறை, இங்க இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள், மாவட்ட செயலாளர்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே திருப்தியாகவே இருக்குங்க. நோ பஞ்சாயத்து. அதனால இதில் மாற்றம் செய்ய வேண்டிய அவசியம் எழவில்லை. இருந்தாலும் கட்சி வளர்ச்சிக்காக, நிர்வாக வளர்ச்சிக்காக கழக பொதுச் செயலாளர் எடுக்கின்ற முடிவு இறுதியானது அப்படின்னும் அழுத்தமாக தன்னுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்காரு மாஜி அமைச்சரான திரு செம்மலை. அதே நேரத்துல இதை ஒட்டி விளக்கம் கேட்கறதுக்காக Elangovan அவங்க தரப்புக்கும் குறுஞ்செய்தி அனுப்பியிருக்காரு நம்முடைய செய்தியாளர். எதுவும் அங்கிருந்து பதில் வரலைங்க. பாப்போம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. அதிமுகவிலும் வாரிசு, ஆழம் பார்க்கும் எடப்பாடி. மத்தியில பாஜகவோட எக்கச்சக்கமான பஞ்சாயத்து, அவங்கள டார்கெட் செய்து அரசியல் செஞ்சாதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறது தான் எடப்பாடி அவர்களுடைய கணக்காகவும் இருக்கு. ரெண்டாவது, இங்க ஆளும் டிஎம்கே இருநூறு தொகுதிகள்னு டார்கெட் போட்டு தீவிரமா வேலை பார்க்குறாங்க. ஸோ அவங்க பெரும் குடைச்சல்களை கொடுக்குறாங்க. மூன்றாவதாக கொடநாடு வழக்கு உள்ளிட்ட பல்வேறு பஞ்சாயத்துகள். நான்காவதாக சில மாஜிக்களை சுற்றியும் எக்கச்சக்கமான வழக்குகள், அந்த பஞ்சாயத்துகள். ஐந்தாவதாக உட்கட்சியிலையும் பல்வேறு நிர்வாகிகள், மாஜிக்கள், மாசேக்கள் தீவிரமாக செயல்படாம இருக்கிறது. இப்படி ஐந்து பக்கத்துல இருந்தும் எடப்பாடி அவருக்கு எக்கச்சக்கமான அரசியல் வெடிகள். இதெல்லாம் சமாளித்து கடந்து வந்தா தான் டார்கெட்டை அடைய முடியும் அப்படிங்கிறதுக்காகவே தன்னுடைய கேமை மாத்தி மாத்தி ஆடுறாரு. அந்த வகையில தான் சேலம் மாவட்டத்துல மைத்துனரை களமிறக்கலாம் அப்படின்னு திட்டமிட்டா, இன்னொரு பக்கம் சத்தம் இல்லாம தன்னுடைய வாரிசு திரு மிதுன் அவருக்காக தொகுதிகளையும் தேடிக்கொண்டிருக்காங்க எடப்பாடி அவர்களுடைய டீம் அப்படின்னு ஒரு தகவல் வருதுங்க. நம்முடைய ஜூனியர் விகடன் கழுகா இருக்கு. அதாவதுங்க, தான் பவரா இருக்கிறப்பவே தன்னுடைய மகன் மிதுனை கட்சிக்குள்ளார கொண்டு வந்துடணும் அப்படிங்கிறது எடப்பாடி அவங்க டீமுடைய எண்ணமா இருக்கு. அதுல ஒரு பகுதியாக தான் நாடாளுமன்ற தேர்தல் நேரத்துல பசைகளை கவனிக்கக்கூடிய அந்த முக்கிய பொறுப்பும் அவருடைய டீமுக்கு கொடுக்கப்பட்டது, மிதுன் டீமுக்கு. அதுல அவரும் சிறப்பாகவும் செயல்பட்டாரு. இந்த நிலையில தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நேரத்துல கொங்கு மண்டலத்துல இருந்து ஏதாவது ஒரு தொகுதியில மிதுனை களமிறக்கலாம் அப்படின்னு திட்டமிட்டு இருக்காங்க எடப்பாடி அண்டு டீம். அதுலயும் தன்னுடைய சொந்த மாவட்டமான சேலம் மாவட்டத்திலேயே ஒரு தொகுதியை செலக்ட் பண்ணலாம், நேரடி கண்காணிப்பிலேயே இருப்பாரு, சீக்கிரமாக வெற்றியும் கிடைச்சிரும் அப்படின்னும் வியூ வச்சிருக்காங்களாமா. ஸோ சேலம் மாவட்டத்துல அதிமுக பலமாக இருக்கக்கூடிய ஓமலூர், சங்ககிரி, வீரபாண்டி, மேட்டூர், சேலம் தெற்கு ஆகிய ஐந்து தொகுதிகளையும் பட்டியலிட்டிருக்காங்க. இதுல இருந்து ஏதாவது ஒரு தொகுதியை செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சிருக்காங்க. இந்த தொகுதி முழுக்கவே பயணிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய டீமும் இங்க உள்ள போயிட்டு எந்தெந்த இடம்லாம் வீக்கா இருக்கு, எதெல்லாம் சூப்பரா இருக்கு அப்படின்னு அந்த ஆய்வுகளையும் தொடங்கிட்டாங்க. சிட்டிக்குள்ளார களமிறங்கினாலும் நல்லது அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதாவது ஆண்டாண்டு காலமாகவே சேலம் தெற்கு தொகுதி பார்த்தோம்னா அதிமுகவுடைய வலுவான கோட்டையா இருக்கு. அங்க திமுகவுக்கு பிரீத்திங் ஸ்பேஸ் கூட கிடைக்காம இருக்கு. ஸோ சிட்டிக்குள்ளார ஒரு படிச்சவரை இறக்குனா நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு பார்வை முன்வைக்கப்படுது. இன்னொரு பக்கம் புறநகர்ல அதிமுக வலுவா இருக்கு, அங்க கிராமங்களுக்குள்ளார பயணிச்சோம்னா மக்களுடைய மனசுல இன்னும் கூடுதலாக இடம் பிடிக்க முடியும் அப்படின்னு பல்வேறு ஆலோசனைகளும் உள்ளுக்குள்ளார ஓடிக்கொண்டிருக்குங்க. இதுக்காகவே தனியாக ஒரு டீமும் சத்தம் இல்லாம ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஒரு பெரிய பிளானோடு தான் எடப்பாடி இருக்கிறார் அப்படிங்கிறாங்க அவரோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய சேலம் மாவட்டத்து சீனியர் ரத்தத்தின் ரத்தங்கள். அதனால தான் அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுத்தப்ப கொஞ்சம் அடக்கியே வாசிச்சாங்களோ எடப்பாடி அண்ட் டீம் அப்படின்னு உள்ள இருந்தே முணுமுணுப்புகளும் ரெக்க கட்டி பறக்க தொடங்கியிருக்குங்க. நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. தான் முன்னாடி நிறைய ஸ்பீடு பிரேக்குகள் இருக்கு, அதெல்லாம் எப்படியாவது தாண்டினா மட்டும்தான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் டார்கெட்டை அடைய முடியும் அப்படின்னு புது புது அசைன்மெண்ட்டுகளை கொடுத்துக்கிட்டே இருக்காரு எடப்பாடி. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த இடத்துல சில முக்கியமான பாடல்கள்லாம் நினைவுக்கு வருதுங்க. தூங்காதே தம்பி தூங்காதே, சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே, ஆளும் வளரணும் அறிவும் வளரணும், அதுதாண்டா வளர்ச்சி. புரிஞ்சிருப்பீங்க. அடுத்து இன்னொன்னு பாடிடுறேன். குறுக்கு வழியில் வாழ்வு தேடிடும். புரிஞ்சிருப்பீங்க. அடுத்தடுத்த வார்த்தைகளை நீங்களே போட்டுக்கோங்க. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்களுடைய அற்புதமான வரிகள், இடதுசாரி புரட்சிகரமான திரைப்பாடல்களை கொண்டு வந்தாரு, பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தினாரு. அவருடைய பாடல்களை கேட்டாலே உடம்பெல்லாம் சிலிர்த்துடுங்க. இன்றைக்கு அக்டோபர் எட்டாம் தேதி அவருடைய நினைவு தினம்ங்க. இன்றைய அரசியலுக்கும் அவருடைய வரிகள் பொருத்தமாக இருக்கு. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
வேட்டி சேலைய மேட்சிங் மேட்சிங்லையும் மற்றும் குவாலிட்டியான ஷர்ட்ஸ் அண்ட் ட்ரௌசர்ஸ் அஃபோர்டபுள் பிரைஸ்லயும் வாங்கணுமா? அப்போ மதுரை யாஸ்கோவின் ஷர்ட்ஸ் அண்ட் ட்ரௌசர்ஸ்ல தான் வாங்கணும். இது தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து முன்னணி கடைகளிலும் கிடைக்கும். உனக்கும் எனக்கும் வேஷ்டியும் சேலையும் இனி என்றும் ஒன்றாய்.